காரசாரமான முறுக்கு ரெண்டு பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் வந்து சுத்தமாக தண்ணி இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும். நான் எடுத்திருக்க பவுலில் வந்து அரிசி மாவு வந்து ஒரு கப் கரெக்டாக இருக்குது. அதே அளவுக்கு வந்து நான் வந்து கடலை மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து அதே மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டுத்தையும் கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறோன்னா உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு வந்து நமக்கு தேவையான அளவு தாங்க. அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு வந்து சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு கலர் என்னென்னா நீங்கள் காஷ்மீரி தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அது தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாவு பிசைகிற கன்சிஸ்டன்சி வந்துடும். ரொம்பலாம் இது பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி வந்தாலே போதும். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் துணி போட்டு மூடிடுங்க. இதில் தான் நம்ம வந்து முறுக்கு சுட போகிறோம். இது வந்து முறுக்கு சொலை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 3 லேயர் மாதிரி இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு லேயரு. இது வந்து நான் கம்பி எடுத்து எல்லாம் குத்தி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னு கொஞ்சம் பெருசு பெருசாக பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 3 லேயர்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து 2 3 இது ரவுண்ட்லேயும் ஸ்டார்லேயும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இதையும் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ரவுண்டு, இந்த ரெண்டு மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வளைவு வளைவாக தெரியுதுல்ல, அதை வச்சு டைட் பண்ணணும். அதை உள்ளே போட்டு இந்த மாதிரி வச்சு தான் டைட் பண்ணணும். நான் ஏன் இதை வந்து சொல்கிறேன்னா, இது வந்து முறுக்கு சோளம் வந்து எப்படி யூஸ் பண்ணே தெரியாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் இதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்களுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதை வந்து இப்போ அந்த உள்ள மாவை போட்டு நம்ம அழுத்தி ப்ரெஸ் பண்ணோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி அதை நல்லா சூடாக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு மூடி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து பாருங்கள். 1/2 அன் ஹவருக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ வந்து என்ன கையில் சுத்தமாக ஒட்டவே இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த முறுக்குள் சோளம் இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் பிசைஞ்சி ஒரு சப்பாத்தி எதுவும் ராட்டுறதுக்கு வந்து இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி அதை உள்ளே போட்டு இந்த மாதிரி புஷ் இப்போ வந்து அந்த ஜல்லி கரண்டின்றோம்ல, அதில் வந்து புஷ் பண்ணுங்கள். புஷ் பண்ணால் இந்த மாதிரி வந்து முறுக்கு கன்சிஸ்டன்சிஸ் வரணும். குழந்தைங்க இந்த முறுக்கை வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவே வந்து எண்ணெயிலே வந்து இந்த மாதிரி நீங்கள் முறுக்கு சோலையை வச்சு விடலாம். இந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து நமக்கு உடைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நார்மலாக முறுக்கெல்லாம் கடையில் வாங்குறோம்ல, அந்த மாதிரி வாங்கினா நமக்கு வந்து கடித்து சாப்பிட்ணும், இல்லைனா அதை உடைக்கணுன்னு இருக்கும். நம்ம வீட்டில் தானே செய்கிறோம், நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலான்ட்டு நான் வந்து அப்படி அப்படியே வந்து விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக அழகழகாக முறுக்கு வந்திருக்கு இல்லையா, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, நமக்கும் எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் பாருங்கள், இந்த மாதிரி ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பெரிய பல் ஒன்று யூஸ் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, அதிலே ட்ரை பண்ணியிருந்தேன். அதுவும் நல்லாவே வந்திருந்ததுங்க. அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து கம்மியாகணும், அப்போ தான் வந்து அது வெந்திருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடணும். அவ்வளோதாங்க, ரெண்டே பொருளை வச்சு முறுக்கு வந்து நம்ம செஞ்சிட்டோம். இதே மாதிரி வந்து நீங்கள் அப்பளமும் ட்ரை பண்ணலாம். அப்பளம் வந்து தட்டணும், அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.